அமைச்சர் வாக்குறுதி தந்தார். ஓய்வூதியத்தை முதல்வருடன் நிதித்துறையுடன் கலந்து பேசி அகவிலைப்படியுடன் உயர்த்தி அறிவிக்கின்றேன். இடையில் என்னளவில் ஈமச்சடங்கு நிதி மருத்துவ காப்பீடை பெற்றுத் தருகிறேன் என்று சொல்லி சொல்லி போக்கு காட்டி ஏமாற்றி 2 ஆண்டுகளை கடத்தி விட்டார்கள். மொத்தமாக 4 ஆண்டுகள் கடந்த இந்த நிலையில் இன்னும் 10 மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பட்ஜெட்டில் எங்களுக்கான ஏதாவது ஒரு உயர்வு இருக்கும், பென்ஷன் உயர்வு இருக்கும் என்று நம்பியிருந்த வேளையிலே எங்கள் பென்ஷன் உயரவில்லை. இதை எதிர்த்து எங்களது அதிருப்தியை, கோபத்தை, எங்களது கோரிக்கையை முன்னெடுத்து முற்றுகை போராட்டம் நடத்தினோம். 24/4/2025 சென்னை இயக்குநரகத்தை முற்றுகையிட்டோம். முற்றுகையிட்ட பின்னால் ஒரு நாள் கழித்து மறுநாள் MLA pension சட்டசபையிலே உயர்கிறது, எம்எல்ஏக்களின் குடும்ப பென்ஷன் உயர்கிறது, மருத்துவ தொகையும் உயர்கிறது.